அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு விடாமுயற்சியை பற்றி ஒரு சிறுகதை பார்ப்போம். ஒரு பசுமையான கிராமத்தில் ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தார். அந்த விவசாயி ஒரு பொதி சுமக்கும் கழுதையும் வளர்த்து வந்தார். அந்த கழுதை அவருக்கு ரொம்ப உதவிகரமாக அவருடனே வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அந்த கழுதை எதர்ச்சியா ஒரு வறண்டு போன தண்ணி இல்லாத கிணற்றுல விழுந்துடுது. அந்த கழுதையை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சி அந்த விவசாயி முடிவெடுப்பார். ஆனால் அவர் எடுக்கிற முடிவுகள் அனைத்துமே அந்த கழுதையோட விலையை விட அதிகமாக இருக்கும் அவர் எடுக்கிற முடிவுகள் எல்லாம். சரி, இந்த கிணறும் வறண்டு போச்சு, மூடுற நிலைமையில தான் இருக்குது, கழுதையும் வயசாகி இருக்குது, அதை நம்ம காப்பாற்றினாலும் ரொம்ப நாள் அது உயிரோட வாழாது, நம்மளுக்கு உதவிகரமாகவும் அமையாதுன்னு நினச்சி சரி இந்த கழுதையை மூடிடலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுப்பார். இதை மூடணுனாலும் நம்மளுக்கு உதவி வேணும் அப்படின்ட்டு அந்த ஊர் மக்களை சென்று எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க, என்னுடைய கழுதை வறண்டு கிணற்றுல விழுந்துடுது அப்படின்னு சொல்லி அவர் கேட்பார். அவரை கேட்ட உடனேயும் சரி இவருக்கு நம்ம உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் அனைவரும் மண்வெட்டி எடுத்துட்டு வந்து மண்ணு போட்டு அந்த கிணத்தையே மூடிடலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அவங்க மண்ணு போட ஆரம்பிக்கும் போது அந்த கழுதை கிணைக்கும். அது கிணச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் யாருமே அதை காதுலயே வாங்காம மண்ணு போடுறதுலையே இருப்பாங்க. மண்ணு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பாதி கட்டத்தை தாண்டின பிறகு அந்த கழுதையோட கிணைக்கிற சத்தம் நின்று போயிடும். சரி, கழுதை செத்து போயிடுச்சு போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் மண்ணை போட்டுட்டு அந்த விவசாயி எட்டி பார்ப்பார். அவர் எட்டி பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாகி வியர்ந்து பார்ப்பார். அப்புறம் ஊர் மக்கள் அனைவரும் இவர் ஏன் இப்படி பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து எட்டி பார்ப்பாங்க. அவங்க பார்க்கும்போது அவங்களுமே அதிர்ச்சி அடைவாங்க. ஏன்னா இவங்க போட்ட மண்ணை எல்லாத்தையுமே அது உடம்பு முதுகில் பட்ட எல்லா மண்ணையும் அசைச்சி அசைச்சி ஒரு ஒரு படியாக ஏறி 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 கடைசியாக ஒரே ஒரு அடி எகிரி அது அந்த கிணத்தை விட்டே வெளியில வந்து சந்தோஷமா சத்தமாக கிணச்சிட்டு ஓடி போயிடும். இப்படித்தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம எடுக்கிற முடிவுகளாக இருக்கும், முயற்சிகளாக இருக்கும். அது விடாமுயற்சியில் இருந்ததுன்னா, அது சரியான முடிவாக இருந்து விடாமுயற்சியோடு நம்ம செஞ்சோன்னா அது கண்டிப்பாக வெற்றியில் தான் முடியும். அது நம்மளுடைய உயர்வாக இருக்கட்டும், உயிராக இருக்கட்டும். நன்றி.